வணக்கம், வாழ்க வளமுடன். தனது இரக்க குணத்தால் திருமூலருக்கு மீண்டும் என்ன பிரச்சனை வந்தது என்ன பார்த்தோம்னா, ஒரு கொலை சதியே உருவானதுன்னு சொல்கிறாங்க. அது தொடங்கிய இடம் பாண்டிய நாடு. இரவு பாண்டிய நாட்டு மன்னன் வீரசேனன் மாறுவேடத்தில் நகர்வலம் சுற்றி கொண்டிருந்தான். நகர சோதனை நல்ல விதமாகவே இருந்தது. மக்கள் எவ்வித வருத்தமும் இன்றி குற்றம் குறைகள் இல்லாமல் நிம்மதியாக இருந்தார்கள். வீரசேனனுக்கு நிறைவை அளித்தது. அந்த சந்தோஷத்துடன் அரண்மனைக்கு திரும்பி கொண்டிருந்தான். அரண்மனை நந்தவன்ற நந்தவன பகுதிக்கு வரும்போது அவனோட விதியை முடிப்பதற்காக நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருந்தது. தோட்டத்து பூச்செடிகளில் மலர்கள் எல்லாம் வண்ணமயமாக அழகு காட்டி அவற்றில் இதமான நறுமணத்தை பரப்பி கொண்டிருந்தன. அப்போது பாம்பு ஒன்று அந்த பூச்செடிக்கு நடுவே மெல்ல வந்து கொண்டிருந்தது. காற்று வேகமாக வீசியதால் அசைந்த செடியின் முள் ஒன்று பாம்பின் மேல் சுரீர் என்று குத்த, கோபமடைந்த பாம்பு பக்கத்தில் இருந்த பூ ஒன்றின் மீது கொத்தியது. அதன் விஷம் மொத்தமும் பூவின் மேல் பரவியது. நாகத்தின் நஞ்சு சுமந்தபடி காத்திருந்தது அந்த மரணம் மலர். மன்னன் வீரசேனன் அரண்மனையின் அந்தப்புறம் செல்வதற்காக நந்தவனத்தின் வழியே நுழைந்தான். மலர்களின் அழகிய அந்த ரம்மியமான சூழல் அவன் மனதே மயங்கினான். ரம்மியமான வாசனை அவனை கிறங்க அடித்தது. காற்றில் ஒற்றை மலராக ஆடிக்கொண்டிருந்த அந்த விஷப்பூ அவன் கவனத்தை ஈர்க்க அதை ஆவலுடன் பறித்தான். மூக்கில் வைத்து முகர்ந்தான். வாசனையுடன் விஷத்தின் வீரியமும் மூச்சு குழாயில் இறங்கியது. மன்னனின் தலை கிறுகிறுவென்று சுழன்றது. உடல் தள்ளாடியது. மன்னன் சமாளித்தபடி அந்த புறம் நுழைந்தான். கட்டிலின் அருகே வந்தவன் கால்கள் தடுமாறி கவிழ்ந்தான். மகாராணி குணவதி திடுக்கிட்டு ஓடோடி வந்தாள். மன்னனை தூக்கி கட்டிலில் படுக்க வைத்தாள். என்ன என்ன ஆயிற்று உங்களுக்கு? பதறினாள். மன்னன் பேச முயன்றான், முடியவில்லை. நாக்கு குழறியது. மெல்ல மெல்ல பரவிய விஷம் நிதானமாக அவன் உயிரை உறிஞ்சியது. மகாராணி மன்னனை தொட்டு உலுக்கினாள், எழுப்பினாள். எந்த அசைவும் இல்லை. வைத்தியர்கள் ஓடோடி வந்தார்கள். மன்னனை பரிசோதித்தனர். அவன் இறந்துவிட்டதை அறிந்து அதிர்ந்தனர். மகாராணியிடம் தயங்கி தயங்கி தகவல் தெரிவித்தனர். செய்தி கேட்டதுமே மயங்கி விழுந்தாள் குணவதி. வீரசேனனின் தாயும் தந்தையும் தள்ளாத இந்த முதுமை காலத்தில் எங்களை தவிக்கவிட்டு போனாயே வீரசேனா என்று கதறினார்கள். மன்னன் மரணமடைந்த செய்தி கேட்டு மக்களிடையே அந்த செய்தி அரண்மனை நோக்கி அவர்களை அழுதபடி வந்து சேர்ந்தனர். சத்தியவேந்தன் ஆயிற்றே எங்கள் மன்னன், அவனை கடவுள் மரணம் அழைக்கும் என்று மரணம் கடவுள் இவ்வளோ சீக்கிரம் அவரை அழைத்து கொண்டாரே என்று அவனது புகழை சொல்லி அழுதனர். மகாராணி குணவதி மயக்கம் கலைந்து எழுந்தாள். மஞ்சள் குங்குமம் தாலி பாக்கியம் அனைத்தையும் பறித்து கொண்டு மன்னன் விண்ணுலகு பறந்து விட்டான் என்பதை அவளால் தாங்கவே முடியவில்லை. நெஞ்சை வெடித்துவிடும் போலிருக்க குணவதியின் அடித்தொண்டையிலிருந்து பீரிட்டு கிளம்பியது அழுகை ஒலி. அது ஆகாயவரம் சென்று எதிரொலித்தது. மேகங்கள் ஊடுருவி சென்று கொண்டிருந்த திருமூலரையும் தாக்கியது. அந்த நேரத்தில் அவர் ஆகாய மார்க்கமாக போயிட்டுருக்கிறத போது இது என்ன அழுகும் குரல், எங்கிருந்து வருகிறதுன்னு திருமூலர் நிதானித்து கீழே பார்த்தார். சித்த புருஷரான அவர் அனைத்தையும் தன் ஞானத்தில் புரிந்து கொண்டார். வருத்தம் கொண்டார். அடுத்து செல்லவே முடியாதபடி அழுகை சத்தம் அவரை கட்டி போட்டது. நிமிட நேரத்தில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அது என்னன்னு பார்த்தோம்னா, மறுபடியும் அவர் இறக்கப்பட்டதுனால, ஆம், கூடு விட்டு கூடு பாய்வது. மகாராஜா வீரசேனின் உடலில் செல்ல தீர்மானித்த திருமூலர் பாண்டிய நாட்டின் சதுரகிரி மலைக்கு சென்றார். அங்கிருந்த குகை ஒன்றில் தன் உடலை கிடத்தியவர் கண்களுக்கு தெரியாத சூட்சும உடலுடன் புறப்பட்டார். திருமூலர் ஏற்கனவே தன் தெய்வீக உடலை இழந்தவர். பின் மூலனின் உடலில் வசிக்க நேர்ந்த பின் தவத்தாலும் சித்தியாலும் அதை காயகல்ப உடலாக மாற்றிக்கொண்டார். இப்போது திரும்பவும் அந்த உடலையும் இங்கே விட்டு போக வேண்டியதாக இருக்கிறது. என்ன செய்வது? அந்த அரசியும் மன்னனின் முதிய பெற்றோரும் மாசில்லா மக்களும் அழும் துயர சப்தம் என்னையும் மிகவும் துயரப்படுத்துகிறதே என்று நினைத்தபடியே அரண்மனைக்கு விரைந்தார். வீரசேனனின் உடலுக்குள் நுழைந்தார். உயிருடன் எழுந்தார். இனி திருமூலர் வீரசேன திருமூலராக நம்ம பகுதிக்கு வர்றார். யாராலும் நம்ப முடியாத அதிசயம், ஆனால் நிஜம். மன்னன் உயிர் பிழைத்து விட்டார். மகாராணி குணவதிக்கு, மன்னரின் பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்கும் சந்தோஷம். வீரசேன திருமூலர் மன்னராகி அரசாளத் தொடங்கினார். மக்களை மிகுந்த அன்போடு நடத்தினார். வரிகளை குறைத்தார். வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்தார். நாடே நிறைவாக இருக்க மகாராணி குணவதி மனதில் மட்டும் மெல்லிய சந்தேகம் உள்ளாக நெருடி கொண்டிருந்தது. மகாராஜா வீரசேனின் பண்பில், குணத்தில், நடத்தையில் இப்போதெல்லாம் நிறைய மாற்றம் தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் முன்பெல்லாம் கணவரின் அருகில் இருக்கும்போது கொழுந்துவிட்டு எரிகின்ற காமம் இப்போது இல்லவே இல்லை. அவரை நெருங்கி பேசிக்கொண்டிருந்தால் மனதில் நிர்மூலமான எண்ணங்களும் பக்தி உணர்வும் மேலிடுகிறது. தன்னை அறியாமலே ஆழ்ந்த உறக்கம் தழுவி விடுகிறது. குணவதி குழம்பினாள். தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்பினாள். ஒரு நாள் இரவு வேளை உணவு உண்டு முடித்துவிட்டு வீரசேன திருமூலர் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்த போது குணவதி அவருக்கு அருகில் நெருங்கி நின்றாள். தங்களிடம் ஒரு விஷயம் கேட்க வேண்டும் என்று ஆரம்பித்தாள். தயங்காமல் கேட்கலாம் குணவதி. நீங்கள் யார்? இது என்ன கேள்வி? நான் வீரசேனன், உன் கணவன். ஏன் திடீர் சந்தேகம்? நீங்கள் என் கணவர் என்பதை என் கண்கள் ஒப்புக்கொள்கின்றன, மனம்தான் மறுக்கிறது. எதனால்? உங்களுக்கு முன் கோபம் அதிகம். யார் தவறு செய்தாலும் பொறுத்து கொள்ள மாட்டீர்கள். உடனே தண்டனை அளிப்பீர்கள். இப்போதோ உங்களிடம் கருணை மிகுந்திருக்கிறது.
கொலை குற்றவாளியை கூட மன்னிக்கிறீர்கள். பேசி பேசி அவர்களை திருத்தி விடுகிறீர்கள். மக்கள் உங்களின் அரசை ராமராஜ்யமாகவே உணர்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் முன்பெல்லாம் ராஜாங்க காரியம் முடிந்தவுடனேயே அந்த புறம் மே அந்த புறத்துக்கு உடனே வந்து விடுவீர்கள். அங்கேயே கதியாக இருப்பீர்கள், அருகிலேயே இருப்பீர்கள். இப்போது பொழுதெல்லாம் சிவாலயத்திலே இருக்கிறீர்கள். என்னை தீண்டுவதே இல்லை. உங்களின் அருகில் இருக்கும்போது எனக்கு கூட எந்த ஆசைகளும் தோன்றுவதில்லை. உங்களின் கண்களில் வழியும் அருளும் சிவநாம உச்சரிப்பும் உபதேசங்களும் ஒரு ஞானி போன்றே நினைக்க தோன்றுகிறது. தயவு செய்து மறைக்காமல் சொல்லுங்கள், யார் நீங்கள்? வீரசேன திருமூலர் யோசித்தார். இனியும் இந்த பதிவிரதையை ஏமாற்றுவது தேவையில்லை என்று நினைத்தார். உத்தமியே, நீ உணர்ந்தது சரிதான். நான் திருமூலன் என்னும் சித்தன். உன் கணவன் வீரசேனன் நந்தவனத்தில் இருந்த விஷப்பூவை மு முகர்ந்ததால் இறந்துவிட்டான். அதனால் நீ கதறியழுத ஒலி வானம் வரை எட்டி என் மனதை வருத்தியது. உன் துயரை நீக்கி உன்னை அமைதிப்படுத்துவதற்காக நான் உன் கணவன் உடலில் குடியேறினேன் என உண்மையை சொல்லி முடித்தார் திருமூலர். எனக்கு உதவுவதற்காக யோகியான தாங்கள் வந்து என் பூர்வ ஜென்ம புண்ணியம். என் என்ன என் செயலோ வார்த்தைகளோ தங்களை காயப்படுத்தியிருந்தால் தயவுசெய்து என்னை மன்னித்து விடுங்கள். என் கணவர் இறந்துவிட்டார் என்பது இப்போது வருத்தம்தான். ஆனால் எனக்கு நிதானம் வந்திருக்கிறது. காலம் வந்தால் எல்லோரும் ஒவ்வொருவராக செல்ல வேண்டியவர்கள்தான். நேற்று அவர், நாளை நான். ஆனால் அவருடைய பெற்றோருக்கும் என் பிள்ளைகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த உண்மையை நான் எப்படி சொல்வேன்? அவர்களுக்காக இப்படியே மன்னனின் உடம்பில் இங்கேயே இருப்பீர்கள் இல்லையா என்று கேட்டாள் குணவதி. இல்லையம்மா, அப்படி இருக்க முடியாது. இந்த உன் கணவனின் உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. என்றாவது ஒரு நாள் அழிந்துவிடும். என் உடம்பு காயகல்ப உடம்பு. அதை சதுரகிரியில் உள்ள ஒரு குகையில் மறைத்து வைத்திருக்கிறேன். வேட்டைக்கு செல்வது போலவோ வேறு ஏதாவது காரணம் சொல்லியோ யாருக்கும் சந்தேகம் இல்லாமல் சந்தர்ப்பம் அமையும் போது இங்கிருந்து புறப்பட்டு போய்விடுவேன். ஆகட்டும் சாமி, இன்னும் சிறிது நாளாவது இருப்பேன் என்கிறீர்கள். அதுவே எனக்கு போதும். எனக்கு ஒரு சிறிய சந்தர்ப்பம் சாமி. தங்கள் உடலை மலை குகையில் மறைத்து வைத்திருப்பதாக சொல்கிறீர்கள். அந்த உடலை யாராவது கண்டு பிணம் என்று நினைத்து எரித்து விட்டால் என்னாவது என்று கேட்டாள். இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் நேராது. காற்றோ மழையோ நீரோ நெருப்போ எதுவும் அந்த உடம்பை ஒன்றும் செய்ய முடியாது. குங்குளியம், வெடியுப்பு, வெங்காரம் மூன்றையும் பொடித்து உடலின் மீது தடவி பின் அதை விராலி இலைகளில் மூடி அவ கா சுற்றிலும் அகில் கட்டைகளை அடுக்கி தீ மூட்டினால்தான் என் காயகல்ப தேகம் எரிந்து தணலாகும். அதனால்தான் நான் அது பற்றி கவலை இல்லாமல் கிடக்கிறேன் என்றார். குணவதி திருப்தி அடைந்தார்.
திருமூலரை உறங்கச் சொல்லிவிட்டு தன் அறைக்கு வந்தாள். இரவெல்லாம் அவளுக்கு உறக்கமில்லை. மனதில் ஏதேதோ எண்ணங்கள். கணவர் இறந்துவிட்டார், இனி தான் ஒரு விதவை. குணவதிக்கு இதை சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது மட்டும் நடந்துவிட்டால் இராஜாங்க காரியங்களிலிருந்து ஒதுங்கி இருக்க நேரிடும். பட்டத்தரசியாக அரியணையில் இருக்க முடியாது. மகனோ சிறுவன். அதனால் மன்னனின் சகோதரன் சிற்றன்னையின் மகன் அரசை நிர்வகித்து காப்பாற்ற முயற்சி செய்வான். ஐயோ, எங்களை விபரீதங்கள், எத்தனை விபரீதங்கள் நடக்கும். இப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாது என்றால் இந்த சித்த புருஷர் மன்னனின் உடலில் இருக்க வேண்டும். ஆனால் அவர்தான் மறுக்கிறாரே, தன் சொந்த உடலுக்கே போக போவதாக சொல்கிறார். சரி, அந்த உடல் இருந்தால்தானே கூடு விட்டு கூடு போவார். அழித்து விட்டால்? குணவதியின் புத்தி விபரீதமாக யோசித்தது. ஐயோ, அதுவும் ஒரு கொலை போல்தானே என்று தோன்றினாலும் தான் சுகமாக வாழ்க்கை நடத்த வேண்டுமானால் வேறு வழியில்லை என்று மனது சுயநலமாக வேண்டிக் கொண்டது. தீர்மானத்துக்கு வந்ததுமே சுறுசுறுப்பான செயலில் இறங்கினாள் குணவதி. நம்பகமான அரண்மனை வீரர்களை அழைத்து அவர்களிடம் விவரம் கூறி, சதுரகிரி மலை குகையில் ஒரு துறவியின் உடல் கிடைக்கிறது, அதை எடுத்து நல்ல விதமாக எரித்து விடுங்கள் என்று சொல்லி உடலை எரிக்க வேண்டிய முறைகளையும் விவரமாக சொல்லி அனுப்பினாள். அரசி சொல்லி அனுப்பியபடியே வீரர்கள் உடலை எரித்து முடித்தார்கள். மகாராணி மகிழ்ச்சி அடைந்தாள். இனி யோகியார் எப்போதும் தன்னுடன் இருப்பார் என்று நம்பினாள். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது தான் அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.